தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை மூலமாக உணவு வணிகர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் உணவு விற்பனையாளர்கள் சுகாதாரமான முறையிலும் கலப்படமற்ற முறையிலும் தயாரித்து விற்பனை செய்கின்றனரா என்று கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இத்துறையில் பணிபுரியும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் உணவு தயாரிக்கும் இடங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்வார்கள். உணவு தயாரிக்கும் இடங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள இடங்களில் சோதனை மேற்கொண்டு உணவு பாதுகாப்பான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறதா என்றும் உணவில் கலப்பட பொருள் உள்ளனவா என கண்டறிய ஆய்வு மேற்கொள்வார்கள். அவ்வாறு ஆய்வு மேற்கொண்டு கலப்படம் உள்ள பொருட்களை கண்டறிந்து உணவு மாதிரி எடுக்கப்பட்டு ஆய்விற்காக உணவு பகுப்பாய்வு கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த வகையில் ஓசூர், கெலமங்கலம், தளி ஆகிய பகுதிகளில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையின் நடமாடும் உணவு பகுப்பாய்வகம் மூலம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஓசூர் பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் உள்ள சுமார் ஐம்பத்தி இரண்டு கடைகளில் மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வில் பனிரெண்டு மாதிரிகள் சாப்பிட தகுதியற்ற தரமற்ற உணவு பண்டங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. தரமற்ற உணவு பண்டங்களை விற்ற வியாபாரிகளிடம் அறிவுறுத்தி எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அதிகாரிகளின் இந்த செயல்பாட்டை வாடிக்கையாளர்கள் பலரும் பாராட்டி சென்றனர்.
கெமிக்கல் சேர்த்து டெஸ்ட் பண்ணதுல இந்த கலர் வந்து பிங்க் கலரா மாறிச்சுன்னா இந்த ஆயில் வந்து கெட்டு போன ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. ரேன்சிட் வந்து அதில் ப்ரெசென்டா இருக்குன்னு அர்த்தம், ஆயில் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் பிங்க் கலர் செட்டில் ஆகலை. ஸோ இந்த ஆயில் நல்லா இருக்கு. ஸோ இதை வந்து பயன்படுத்த. சரி, அது உங்க கடையா?
சுப்புராஜ் பாப்கார்ன் ஒன்று எடுத்து கொடு சுப்புராஜ்.
ஆமாம், என்ன கெமிக்கல் கலந்துருக்கான், சரி என்ன கெட்டு போனா
பாப்கார்ன் ஒன்று எடுங்க.
அங்கங்க உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்கள் ஃபுட் ஆஃபீஸரா? District district food officer,
இந்த ஏரியா ரீஜனல்
regional food officer.
இந்த இது மாதிரி கலர் பெர்மிட்டடா இல்லையா, நான் பெர்மிட்டடா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி சொல்லுவோம். எல்லா உணவுப் பொருள்களுமே வந்து வந்து உடனே டெஸ்ட் பண்ண முடியாது. அது சில ஃபெசிலிட்டி இருக்கு. ஒரு சில பொருள்களை உடனே ஸ்பாட்லேயே கண்டுபிடிக்கலாம். பால் பண்ணிடலாம். என்னைக்கு வாங்குனீங்க? ரெண்டு நாள் ஆகுதா? இந்தாப்பா.
வாங்க வாங்க நீங்க.
இல்லை சொல்கிறேன், கொடுங்க. போட்டு செக் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்த ஆயில் வந்து அடல்ட்ரேஷன் இல்லை. ஏன் காரணம் அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட் கீழே செட்டில் ஆயிருக்குல்ல, இதுல வந்து கலர் பிங்க் கலர் இல்லை. ஸோ இதுல பிங்க் கலர் இருக்கு. இது இன்னொரு கடையில் எடுத்தது, வேற ஏரியால எடுத்த சாம்பிள் பஜார்ல இப்படி வரும், இந்த மாதிரி வரும்.
இப்போ ரான்சிடிட்டி ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிங்க் கலர்ல வரும். இது வந்து அன்சேஃப். இது வந்து ஓகே, ஒரிஜினல் ஆயில்.
அன்சேஃப். இது பாதுகாப்பற்ற உணவுப் பொருள், இது பாதுகாப்பான உணவுப் பொருள்.
நானே உங்களை கூப்பிடுறோம்ல. ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க.
நாங்கள் எவ்வளோ பறையத்தானே.
அப்படியே காட்டு சொல்லுங்க. இப்படி.
இது ஓகே, இந்த ஆயிலும் சேஃபான ஆயில் தான். ஓகே.
நாற்பத்தி ஒண்ணாம் நம்பர் கடை சார்.
நாற்பத்தி ஒன்றாம் நம்பர் கடை. இதில் வந்து
வேணும் போட்டுக்கலாம், வேணும் மட்டும் போட்டுக்கலாம். அம்மா.
பேர் எழுதிக்கப்பா.
தேவிரம்மா, தேவிரம்மா.
அவர் எங்க கடைக்காரர்? செக் பண்ணி பார்த்துருவோமா? என்ன ஆயில் சரி, ஒரு கவரில் ஒரு நூறு எம்எல் எடுத்து ஒரு கவரில்
அறுபது ரூபா போட்டுக்கலாம் சார்.
எங்கப்பா போட்டது?
ராஜு, நாற்பதாம் நம்பர், நாற்பது நம்பர் நம்பர் ராஜு.
காலையில் போட்டு
அந்த ஷீட்டில் எடுக்கிறது.
நீங்கள் வாங்க, நீங்களே பாருங்க தலைவர். சும்மா அடிக்கிறாங்க, சும்மா வச்சுதான் பாருங்க.
பார்த்து
சும்மா அடிக்கிறாங்க. ஆ,
ஆயில் அவங்க சொல்ல அதான் போட்டு
சும்மா அடிக்குங்க.
அவங்க ஒரு
ஆ ஏய், நீ செக் பண்ணி வாங்கணும். உண்மை நான் தரமா இல்லைன்னு பார்த்துட்டு வாங்கணும்ப்பா. நீ காசு கொடுத்து தானே வாங்குற, விலைக்கு தானே கொடுக்குற. அப்ப நீ எது கொடுத்தாலும் வாங்கி வச்சுருவியா? எங்க குப்பை தொட்டிங்க
ஆ, அப்படியே.
நல்லா நல்லா இருக்கு. ஆயில் எடுத்தியா ரஞ்சித்து?
ரஞ்சித், ஒரு கட்டப்பாக எடுத்துக்கப்பா.
இந்த லட்டு ஒன்று,
லட்டு லட்டு ஒன்று, லட்டு லட்டு ஒன்று.
இந்த லட்டு ஒன்று, எல்லாமே கலர் எவ்வளோ இருக்கு செக் பண்ணிடணும். ஓகேவா? அனுமதிக்கப்பட்ட கலரா அனுமதி இல்லாத கலரா? இப்போ வந்து கலர் அதிகமாக அரசாங்கம் அனுமதிக்கப்பட்ட கலரா கேட்கலாமா? செக் பண்ணி நம்ம பார்த்துடலாம். எங்க இருக்கு?
ஒரு விற்கிறவர் வாங்கி விற்கிறவர் விற்கிறவர் வாங்கி விற்கிறவர்.
வாங்கி விற்கிறீங்களா? இது அந்த நல்லா இருக்கும். நம்ம அப்போ பார்த்தத விட நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டாரு. இதெல்லாம் இப்படி எதுக்கு விற்கிறீங்க? சாப்பிட்டா என்ன ஆகும்?
இல்லைங்க சார், இது ஒன்று
கீழே போடியா? கமிஷனுக்கு வாங்கி விற்கிறேன். வாங்கி வைக்கிறதா இருந்தால் குவாலிட்டி பார்த்து வாங்கி வைக்கணும், சாப்பிட்டு பார்த்து வாங்கி வைக்கணும். ஆ, சும்மா ஏன்னா தானே அவன் கொடுக்குறதெல்லாம் வாங்கி வச்சுருக்கூடாது. செக் பண்ணி இதில் இந்த இந்த மாதிரி பேப்பர்லாம் போடக்கூடாது. ஆ, எதில் போடணும்? இலையில தான் போடணும். பேப்பரை யூஸ் பண்ண டை பூரா ஒட்டும், டை பூரா இதில் சேர்ந்துடும், பாய்சன் ஆகிடும். ஆ, இலை வாங்கிட்டு வந்து இலையெல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி பேப்பர்லாம் கொடுக்கக்கூடாது. இன்னும் நாளைக்கு கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் போடுவேன். ஆ, என்ன செய்யணும்? எதில் கொடுக்குற?
நாளைக்கு எதுல கொடுப்பீங்க?
காதில் அது பேப்பர் எடுத்துக்க மாட்டேங்க சார்.
அவருக்கு ஹிந்தி, தமிழ் ஹிந்தி.
இதில் எப்படி பண்ணணும்? லீஃப் க்ரீன் லீஃபில் தான் கொடுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் எப்போ போடுறீங்க? அதிகாலமே காலையில் வந்துச்சுன்னா காலையில் முடிச்சிடணும். மத்தியானத்துக்குள்ள முடிச்சிடணும். நீங்கள் ஈவினிங் வரைக்கும் வச்சுக்கக்கூடாது.
நாற்பத்தஞ்சு. சீல் போட்டுருங்க.
சீர் போடலாமா?
இல்லை, பின்னடிக்குங்க, பின்னடிங்க.
ரப்பர் பேண்ட் போடு.
ரப்பர் பேண்டில் பின்னடிங்க.
என்ன எடுத்துப்பா.
ஒன்று அஞ்சு ரூபா கொடு. பதினொன்று ஒன்று அஞ்சு ரூபா. ஆ, இருபது ரூபாய்க்கா? சரி.
என்ன கேக் இருக்குல்ல, தேங்காய் பால் ஒரு கேக் எடுக்கணும். பண்ணு.
இந்த மாதிரி ரஞ்சித்தை கொஞ்சம் காட்டுவாங்க.
ஆள் பாதி ஒன்று மூணு டின் எடுத்துக்கிட்டு இந்த லட்டு ஒன்று, இந்த ஜாங்கிரி, இந்த பாதுஷா. பாதுஷா பாதுஷா கலரில் இருக்குது, அது ஒரு கலரில் இருக்குது. இதெல்லாம் கலர் எல்லாம் நம்ம சேலைக்கு சட்டைக்கு கலராக போட்டு வச்சுருக்கீங்க. இதெல்லாம் வ- வயிற்றுக்குள்ள போனால் என்ன ஆகுது? இதெல்லாம் கேன்சரு.
வனராஜ், வன வனராஜ் ஒன்ராஜ்
அதில் ஒன்று, இந்த லட்டில் ஒன்று, ஜாங்கிரி ஒன்று, பாதுஷா ஒன்று. அந்த தேன் கலரோட இந்த தேன் கலர் கொஞ்சம் கம்மியாக தெரியும். டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். இதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்னா அந்த மஞ்சள் பயிரை போடணும். இப்போ கடை பேர் இதெல்லாம் எழுதிக்கிட்டியா?
இது சொல்லிட்டாங்க. நாற்பத்தி நாலாம் நம்பர் கடையா?
சூடாகவும் இருக்குது, சொல்ல முடியும். எல்லாம் போடுறது சரி, பேப்பரில் கொடுக்கக்கூடாது. லீஃப் க்ரீன் லீஃப்லாம் கொடுக்கலாம், ஓகேவா?
ஆ, ஹிந்திக்காரன் சார். இலை இலையில போடணும், இலையில போடணும்.
எல்லாம் இலை இலையெல்லாம் போடல, போடக்கூடாது.
லீஃப் லீஃப்
எத்தனை இடம் தான் சொல்கிறது உன்ட்ட? ஆ, சொல்கிற கேட்கவே மாட்டியா? இந்த பையனை பையன் தான் அடிக்கிறான். எத்தனை இடம் தான் பையனை?
பேப்பரில் கொடுக்கக்கூடாது, இலையில கொடுக்கணும். விலை வச்சு பார்க்கணும்.
இதெல்லாம் ஒரே கடையா இருக்கா? இது வேறு கடையா?
ரெண்டு ஒன்று தான், ஒரே கடை தான்.
நாங்கள் ரெண்டும் ஒரே கடை தான், ஒரே கடை தான் சார்.
இது பாருங்க,
அந்த பையிலே போட்டுருவோம்.
எல்லாம் ஒரே கடை தான்.
எடுத்த ஒரே கடை தான் சார், ஒரே கடை.
அந்த பையில போட்டுருவாங்க. இதெல்லாம் வாங்கி விற்காதீங்கன்னா இதுவே அதிகமான கலர் தான். இந்த கலர்லாம் தெரியக்கூடாது.
அவங்க வேலை செய்ய விடுங்க.
கலர் ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு நூறு கிராம் எடு. இந்த ஆரஞ்சு கலரும் இருக்கக்கூடாது, இந்த பச்சையும் இருக்கக்கூடாது.
ஆமாம்,
நூறு கிராம் அல்லது ஐம்பது கிராம். என்ன பாக்கு, என்ன பாக்கு வச்சுருக்க? பாம்பே எடு. பாம்பேல விற்கக்கூடாது.
பாம்பே ஒன்று, டெல்லி ஒன்று.
அதெல்லாம் பான். கொண்டா.
ஒன்று ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கணும், டெஸ்ட் பண்ணிட்டு.
இல்லை, அதில் அது இது கூட.
இல்லை இல்லை எப்படி புரியா?
சார்
சேட்டு கடையில் சேட்டு இப்போ நாற்பது கேஸ் போட்டுருவோம், மேலே போட்டுருவோமா? ஆ, இங்கே பாரு, இதில் வந்து என்ன போட்டுருக்கு பாரு, பான் போட்டிருக்கா. பான்னா நம்ம சேர்க்கவே கூடாது. பான் மசாலா கிடையாது, பான்கிற ஒரு ஃப்ளேவர் சேர்த்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இது விற்கக்கூடாது. இது பேரில் அடிங்க.
நாற்பத்தி ரெண்டு குமார் ஷெல்டர்ஸ்.
பை இருக்கா? அந்த பையில் போட்டு பை இருக்கா?
பை ஒரு பை கொடு பைக்கு.
ஆவின் ஆவின் பால் தயாரிக்கிறதையும் நம்ம வாங்கி மொபைல் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆகுது? ஒரு நாளைக்கு சேல்ஸ். இது வந்து என்ன லைசன்ஸ் அப்படின்னா, இது வந்து நூறுரூவா லைசன்ஸ். இது ஒன்லி ஃபார் மொபைல் ஃபுட் vendor, street food vendor. இதெல்லாம் பானிபூரி தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த லைசன்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸ்டேட் லைசன்ஸ் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஸ்டேட் அப்ளிகேஷன் தரேன், ஸ்டேட் லைசன்ஸ் இது செல்லாது. என்ன இது எல்லாம் கூட இந்த ஸ்டேட் லைசன்ஸ் எடுக்கணும். இது இதுதான் எடுத்துருக்காங்க.
படுத்துருப்பா. ஆ, படுத்துனுப்பியா? தெரியும் தெரியுமே.
இதெல்லாம் மக்களுக்கு டீ போட்டு கொடுக்குறீங்க.
போடுங்க சார்.
ஆனால் நீங்கள் வச்சிருக்க டீ தூள் இது ஏவி டீன்னு சொல்கிறீங்க.
சரி சார், மாற்றிடுறோம்.
இப்போ இது கலர் வரலை, கலர் வரலைன்னா உண்மையிலேயே
சரி சார், நான் மாற்றிடுறேன்.
மூன்று
வந்து இது வந்து நல்ல டீ தான்.
ஆ ஆ
சரி சார், மாற்றிடுறோம்.
இதில் வந்து கலப்படம் இருக்குது.
அதில் இதில் நாங்கள் இப்போ தெரியாத மாற்றி இது பண்ணியிருக்கிறாங்க.
இது பல தடவை சொல்லியிருக்கோம்,
மாற்றிடுறோம் சார்,
நீங்கள் வச்சுக்க மாட்டாங்க விடு.
புரிஞ்சுக்காதீங்க.
மாற்றிடுறோம் சார், மாற்றிடுறோம்.
ஆ, இதுக்கு ஐயாயிரம் ரூபா நம்ம ஃபைன் போடணும். பேர் எல்லாம் குறிச்சிக்கப்பா.
ஆ, அவ்வளோதான். விடு, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இதெல்லாம் என்னங்க, அது கேன்சருங்க. இந்த டப்பா எடு.
சரி, இதில் ஊற்றிடு ஊற்றிடுங்க. நீங்களே சொல்லி இது
சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதே டீ போட்டுட்டே இருக்க.
மாற்றிருக்க, அவ்வளோதான் மாற்றிருக்கேன்.
ஆ,
ஒரு சோகமயமான
கலப்பட டீ தூள்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதே போட்டுட்டே இருக்கும். டஸ்ட்பின் எங்கம்மா இருக்கு? டஸ்ட்பின்
எல்லாமே சோகமயம்.
அது அவ்வளோதான் இருந்து
அதெல்லாம் நீ எதிர்பார்க்காத.
செம்ம நிறையா இருக்குமா?
எதுக்கு எதிர்பார்க்குற அடுத்தாலும்?
இல்லை இல்லை, வேறு பாக்கெட் இது இல்லை வச்சுருக்காங்களா பார்க்குறாங்க.
ஆ,
இல்லை, வேறு இல்லை சார், இது காஃபி தூள்.
வேறெல்லாம் இல்லை சார்.
தப்பு கிடையாது.
அது காஃபி தூள்.
சொன்னா எப்பயுமே கேட்க மாட்டேன்.
இலை மாற்றிக்கோங்க, இலை.
பல தடவை சொல்லியிருக்கேன். முதல்ல ஃப்ரண்ட்ல வச்சிருக்கா, இலையில ஏன்பா இதை எடுப்பா, முதல்ல எடுப்பா.
ஆ.
ஊறி இந்த
ஆ, ஓப்பன் பண்ண மேடம், முயற்சி பண்ணணும்.
சாப்பிட்டா எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஆ,
பேப்பர் போடக்கூடாதுப்பா.
சின்னோళ్ళు தான்.
எப்போ வாங்கினது இது?
ஸ்மால் அடிக்கணும்.
கரெக்டாக இருக்கான்னு பாரு, எனக்கு தெரியல. நல்லா இருக்கா?
நல்லா
சரி, எல்லாம் மெயின் போச்சு. இதில் வந்து எந்த வித சேஞ்சு கலர் இல்லை. டீ தூள் தான். டீ தூள் வந்து ஒரிஜினல் தான். சும்மா லைன் கட்டிருக்கீங்களா? லைன்
வாங்க.
ஒரு கிலோ தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், தேவையான ஆட்டிக்கிறோம்.
எப்போ ஆட்டினது?
ரெண்டு மணிக்கு ஆட்டிருக்கேன். மார்ச் போகும்போது பிடிச்சி வச்சுக்கிறது.
என்ன என்னது? தக்காளி
அது வந்து உங்களுக்கு பயிர் பயிர்
ஊறுகாய். ஊறுகாய்னால இவ்வளோ கலர் போடக்கூடாதுங்க, போடவே கூடாது கலரு.
சரி சார், மாற்றிடலாம் சார்.
மாற்றி எப்பவுமே மாற்றிடுவோம்.
ஆ, மாற்றலாம்.
நான் மாற்றிடுறேன்.
சரி சார்.
ஊறுகாய் ஊறுகாய் வாடை அடிக்கு, ஆனால் கலர் இது சேர்க்கக்கூடாது.
சரி, மாற்றிடலாம்.
ம்
பண்ணிடலாம்.
எடு டஸ்ட்பின்.
இல்லை, கழுவி எந்த இருக்கு?
ஊறுகாயில் வந்து எந்த கலரும் சேர்க்கக்கூடாது. சில்லி பவுடரு, ஆயிலு, மாங்காய் இதுதான் இருக்கணும். இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஒரு ஒரு சின்ன கண்டெய்னர் டப்பா எடுப்பா. சின்ன டப்பா, சின்ன டப்பா இருக்கா? சின்ன டப்பா எடு. இவ்வளோ இவ்வளோ கொண்டு நீ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் சந்தேகமாக இருக்கு.
கொடுங்க கொடுங்க.
இது போடக்கூடாது.
சரி சார், எல்லாம் போடுங்க.
ஆ,
ஆ,
எல்லாம் போடணும்.
ஓகே.
இங்கே இரு பாரு, இங்கே வா.
ஆ
இந்த ஊரா என்ன ஆகும்? இந்த டை இந்த டை ஃப்ரண்ட்டில் போய் கலந்து எல்லாம் சாப்பாடோட ஒட்டிடும்.
சரி சார், எல்லாம் போடுங்க. எல்லாம் போடணும். அப்படி கூட வச்சுங்க.
எல்லாம் போடு, எல்லாம் போட்டு வை.
சரி சார்.
அப்பதான்.
உங்களுக்கு கேமராவே தேவையில்லை, ஸ்மார்ட் ஃபோனே போதும். ஓசூர் பேருந்து நிலையத்தில் சேலம் உணவு பகுப்பாய்வு கூடத்திலிருந்து வரப்பட்ட மொபைல் ஃபுட் லேப் லெபார்டரி இன்று ஒசூர் டவுன் மற்றும் கலமங்கலம், தளி ஆகிய பகுதிகளில் உள்ள வியாபார க வியாபாரிகள் அண்டு கடைகளில் உள்ள உணவுப் பொருட்கள் அனைத்தும் ஸ்பாட்லேயே வந்து அவங்கள்ட்ட வந்து கலெக்ட் பண்ணி செக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் இங்கே ஒசூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சாம்பிள்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம் உணவுப் பொருள்கள். அதில் வந்து ஸ்பாட்லேயே வந்து நம்ம ஒரு பன்னெண்டு சாம்பிளுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஆயில் எடுத்திருக்கோம். ஆயில் வந்து இந்த மாதிரி இது ஜென்யூன் ஆயில்னால் இந்த மாதிரி செடிமெண்டேஷன் வந்து கலர்லெஸ்ஸாக இருக்கும். கலப்பட ஆயில்னால் இந்த மாதிரி பிங்க் கலர் வந்து கீழே வந்து செடிமெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட்டுகள் வந்து உடனடியாக வந்து உணவுப் பொருள்களுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டு உடனே கொடுத்துட்றோம். ஸோ இதை வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் மாதிரி கொடுத்து மறுமுறை இதே தவறு நடக்காத வண்ணம் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கும். பொதுமக்களும் ஆங்காங்கே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் இது வேறு ஏதாவது அது இல்லை சொல்லிட்டேன்.
டீ பவுடர்லாம் செக் பண்ணி கீழே போடுறது சார்.
ரைட்டு.
மில்க் தான் மில்க்.